நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். பாருங்க, இன்றைக்கி நல்லா மழை, காலையில் நைட்டு விடிய விடிய மழைங்க. தோட்டம் பாருங்க, மழைக்கு அதுக்கும் தண்ணியை ஊற்றுற வேண்டிய வேலையே இல்லை. பார்த்தீங்களா, எல்லாம் மஞ்சள்லாம் சூப்பராக வளர்ந்து நிற்கிது. அது போல் அது போக இங்கே பாருங்கள், சொடக்கு தக்காளி, எல்லா வெரைட்டிஸ் மஞ்சள், மூணு வெரைட்டிஸ் மஞ்சள் வச்சுருக்கேன். இந்த கிழங்கு வகைகள் தான் எப்போ விடும்னு தெரியல. எல்லாம் மாலை மாலையாக தொங்குது, பூ பூத்து மாலை மாலையாக சரஞ்சரமாக தொங்குது. இதை பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு நல்லா தலையுது. ஈரம் பட்டோன்னே நிறையா மண் ஈரம் ஆனோடனேயும் எல்லாம் மஞ்சள் அடிக்குது பாருங்கள். இதுக்கு சூடோமோனஸ் ஸ்ப்ரே பண்ணி விடணும், இல்லைன்னா வேரலுகள் வந்துடும், நல்லா பழுத்து பழுத்து போயிடும். பாருங்க, எல்லாம் கச கச கசன்னு இருக்குது, எல்லாம் சகதியாக இருக்குது. பாருங்க, கொத்தவரங்க இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் முத்தி போயிடும், இல்லாட்டி நாளைக்கும் கூட பறிச்சுக்கலாம். இந்த ஒன்று தான் இப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ அறுவடை இன்றைக்கி என்ன பண்ணலாம் தெரியுங்களா? அறுவடை லெமன் சூப்பராக தழுத்துட்டு வருது, நல்லா வெட்டி விட்டேன். இப்போ நாம் என்ன பண்ணலாங்க பார்த்தீங்களா, பீக்கங்காய் சூப்பராக இன்றைக்கி பீக்கங்காய் அறுவடை பண்ணிடணும். பார்த்தீங்களா, அங்கே ஒரு அஞ்சு காய் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த பக்கம் நிற்கிது, இங்கே நிற்கிது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு காய், ஒன்று ரெண்டு, அங்கே ஒரு காய் நிற்கிது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு காய் நிற்கிது நினைக்கிறேன். ரெண்டு நாலு அஞ்சு, ஆமாம் ஆறு காய். இன்றைக்கி ஆறு காயுமே ஒட்டுக்கா பறிக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. பாருங்க, அது போக பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. இதுக்கு மேலே விட்டால் முத்தி போயிரு பாருங்க. நான் இந்த துணி கட்டி விட்டுருந்தேன் பாருங்க. ஏன்னா அதுக்கு முன்னையே ஏதோ ஒரு மாதிரி சுருக்கம் அடிச்சிருக்கு பாருங்க, பூச்சி உட்காந்துருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்கும். இதோட கொஞ்சம் அறுத்து எடுத்துடலாம். இந்த காயும் பறிச்சிடலாம். வளருமா? இல்லை, பறிச்சுவோம். ஆறு காய் நிற்கிதுங்க. மூணு இங்கேயே மூணு நிற்கிது சரிங்களா? அங்கே அப்புறம் கீழே இங்கே புடலங்காய் பிஞ்சு இறங்கிட்டுருக்குங்க. இது என்னது பழுத்துருச்சோ? இதுக்கு மழை கொஞ்சம் விட்டுச்சுன்னா இந்த எருக்கு இலை ஊற வச்சிருக்குதுங்க. அது கொடுக்கலன்னா இங்கேயே சொத சொதன்னு இருக்குது. எப்படி கொடுக்கறது? அப்போ தான் பிஞ்சு நல்லா பழுக்காமல் பிடிக்கும். இது புடலங்காய் கொடி பாருங்க, அப்படியே பிஞ்சு இறங்கிட்டு உள்ளே நிற்கிது பிஞ்சு. அது போக பீக்கிங்காய் இங்கே நிற்கிது. இதுக்கெல்லாம் கவர் போட்டு விடணும். கொஞ்சம் பெருத்ததுக்கு அப்புறம் தான் கவர் போடணுங்க. பிஞ்சிலேயே போட்டால் அதுவும் வெம்பி போயிடுது. தோட்டத்துலேயே நிறைய நேரம் செலவு பண்ணணும். அப்போ தான் பாருங்க. நாம் இன்னைக்கு பீக்கங்காய் அறுவடை பண்ணிக்கலாம். பார்த்து பார்த்து அறுவடை பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, இப்படியே ஒரு கையில் பிடிச்சிட்டு அவ்வளோதான். ம் அறுவடை பண்ணியாச்சு ஒரு காய். அடுத்தது அந்த பக்கம் இருக்குது, இறங்கிட்டு பண்ணுவோம். பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்கு, பண்ணிக்கலாம்.
நல்லா பிடிச்சிட்டு ம் நாம் உழைக்கிற உழைப்புக்கு இந்த அறுவடை பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்குது தெரியுங்களா? நம்மளாலே விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கும்போது. இங்கே பாருங்க, இது ஒரு கை, மூணு மேலே ஒன்று இருக்குது, அதை ஏற்றுருவோம். நீங்கள் எல்லாமே ஸ்டூல் போட்டு ஏறுற மாதிரி தான் இருக்குது, எனக்கு எட்டாது. இருங்க பாருங்கள், இங்கே ஒரு கை பிடிச்சிக்கோ கையில். அவ்வளோதான். இங்கே பாருங்க, இது டெய்லியெல்லாம் பறிச்சுட்டு இருந்தால் முத்தி போயிடும். அதனால் ஒட்டுக்கு அறுவடை பண்ணிக்க வேண்டியதுதான். வாங்க இந்த பக்கம் அப்படியே போய் இங்கே ஒரு காய் இருக்கு. இங்கே பாருங்க, இதையும் இப்படியே பிடிச்சி அறுவடை பண்ணிக்கலாம். கீழேயே விழுந்திருக்கும். ம் சரி, இங்கே அங்கே ஒரு காய், அதையும் பண்ணிடுவோம். எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. ம் பாருங்க, இப்படியே போய் இந்த காயும் அறுவடை பண்ணிக்கலாம். அப்படி கீழே நின்று அறுவடை பண்ணிக்கலாம். அப்பா தண்ணி வேறு கண்ணில் விழுகுது. இங்கே பாருங்கள், முதல் அறுவடை ரெண்டு காய் பண்ணினேன். இப்போ பாருங்கள் ஆறு காய். நம்ம பெரிய விவசாயி ஆயிட்டோம்ல. இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஆறு காய் பீக்கங்காய் அறுவடை பண்ணியிருக்கு. இந்த பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி நிறையா இருக்குதுங்க. கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி கொத்தவரங்காய் வேண்டாம், பீக்கங்காய் இருக்குல்ல, ஒரு காய் ஒரு கீரை பச்சா போதும். கொத்தவரங்காய் நாளைக்கு அறுவடை பண்ணிக்கலாம்.
நாம் சிகப்பு பொன்னாங்கண்ணி இதை அறுவடை பண்ணிட்டு காட்டுறேங்க. ஒரே கையில் பிடிச்சி கத்தி வச்சு பிடிச்சி அறுக்க முடியாது. பாருங்க, தொட்டிக்கு கீழே நிறைய தொங்கிட்டு இருந்தது கீரை. இதை அறுத்துட்டேன். இன்றைக்கி பொரியல் கலவா. பீக்கங்காய், அது கூட இங்கே பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை. அது போக நம்ம தோட்டத்தில் ரெண்டு இது பிச்சுக்கலாங்க. கருவேப்பில் தழை கீழே இருக்குதுங்க. இது செங்காம்பு தலைங்க, மணமாக இருக்கும் நல்லா. பார்த்தீங்களா, செங்காம்பு தொடாதுக்கு முன்ன மணம். கீழேயும் ஒரு செடி இருக்குதுங்க. கீழேனா வெளியில் வச்சது நல்லா இதாக இருக்குது, அதுலேயும் பறிச்சுக்குவேன். நம்ம வீட்டிலையே கீரை, காய், பூக்கள் எல்லாம் பறிச்சுக்கலாம். போதும். நேற்று பறிச்சது கொஞ்சம் இருக்குது. இது சின்ன செடி தான், இப்போ தான் வந்துட்டு இருக்குது பாருங்கள் இந்த தொட்டியில். வாங்க, அது போக பாருங்கள் மல்லிப்பூ இருக்குது, இது முல்லைப்பூ இருக்குது. அப்புறம் இது மல்லி செடி. இப்போ தான் எல்லாம் அறுவடை முடிஞ்சிச்சு, பூத்து முடிஞ்சுது. மறுபடியும் இலையெல்லாம் நல்லா உருவி விட்டால் மறுபடியும் மொக்கு வைக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ. அதுக்கப்புறம் எனக்கு ராமவானம், சந்தன முல்லை பாருங்கள். அங்கே இருக்க கீழிருந்து வச்சுட்ருக்கேன், அங்கே இருக்க பாருங்கள். சரிங்களா? இது ராமவானம், சந்தன முல்லை, நித்திய மல்லி, சந்தன முல்லை, இது எல்லாமே பேர். இதெல்லாம் பூத்து பூத்து அங்கங்கே இது டெய்லி பூத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு முழம் மூணு முழம் கூட பூக்கும். அது போக ஜாதி மல்லி பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நல்லா வெட்டிட்டு தழுக்குது இப்போ தான். இது அவ்வளோ நிறையா பூ வராது, ஆனால் பரவாயில்ல. மூணு வெரைட்டி நாலு வெரைட்டி பூ இருக்குது. அது போக ரோஸ் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி பறித்து வைக்கலாமா? மூக்குத்தி அவரை பெருசாயிட்டு நிற்கிது, முத்தி போயிடுமா? சரி, இதாங்க பூனைக்காளி.
சரிங்க, நம்ம இன்றைக்கி தேவையானது பறிச்சிட்டோம். வெண்டைக்காயெல்லாம் அப்புறம் நாளைக்கு பறிச்சுக்கலாம். ஆடிப்பட்டம் வந்துட்டாவே ஒரே குசி தான் காய்கறி. சரிங்க, இவ்வளோதான். கீழே போய் எடை போட்டுடலாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கீழே போய் இந்த பீக்கிங்காய் எத்தனை இருக்கு, எவ்வளோ இருக்குன்னு எடை போட்டுடலாம். ஒரு தக்காளியும் பறிச்சுக்கலாம், கலர்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, நேற்று பறித்தேன், நேற்று சுண்ணாம்பு தண்ணி ஊற்றி விட்டேன் பாருங்கள். போன வருஷம் ஏகப்பட்ட தக்காளி. இன்றைக்கி தக்காளி செடி கம்மியாக தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இன்றைக்கி பீக்கங்காய் ஆறு பீக்கங்காய் பறிக்கிற மாதிரி இருக்குது. அது டெய்லி பறிக்கிறதுக்கெல்லாம் விட முடியாது, நல்லா பெருசாகிடுச்சு. அதுபோக இந்த அறுவடை இன்னைக்கு பொரியலுக்கு மிச்சம் வச்சுக்கலாம். அப்புறம் இது சிகப்பு பொன்னாங்கண்ணி பாருங்கள், இதையும் அறுவடை பண்ணியாச்சு. வாங்க நம்ம இது எவ்வளோ இருக்குன்னு எடை போட்டு பார்த்துருவோம். பாருங்கள், நம்ம எடை போடுறோம். தட்டு ஒன்று முப்பத்தஞ்சு இருக்குது, அதை மைனஸ் பண்ணிக்கலாம். தட்டு வச்சதுக்கப்புறம் மைனஸ் பண்ணியாச்சு. ஒரு காய் முந்நூற்றம்பது கிராம் இருக்குது, முந்நூற்றி பத்தொம்பது கிராம் இருக்குது பெரிய காய். இது ஒரு பெரிய காய், ரெண்டும் சேர்ந்து ஆறுநூறு பக்கம் வந்துருச்சு. எட்நூறு, தொள்ளாயிரத்தி பாருங்கள். நம்மளுக்கு இன்றைக்கி ஒன்று நானூற்றி இருபத்தி நாலு, இன்னொரு ஐம்பது கிராம் எழுபத்தஞ்சி கிராம் போட்டால் ஒன்றரை கிலோ காய் இன்றைக்கி பறிச்சிருக்கோம். பார்த்தீங்களா? இன்றைய அறுவடை மாடி தோட்டத்தில் இன்றைய அறுவடை ஒன்றரை கிலோ பீக்கங்காய் அறுவடை. பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.